திருக்குறள்: அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். குறள் எண் 71. பொருள்: அன்புடையவர்களுக்கு கதவு, பூட்டு, தாழ்ப்பாள் எதுவும் தேவையில்லை. அன்பு உள்ளம் எப்போதும் திறந்ததே. சிறுகதை: அம்மாவின் கதவு. ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா என்ற சிறுவன் இருந்தான். அவன் வேலைக்காக நகரத்துக்கு போய் பல வருடங்கள் ஆனது. ஒருநாள் அவன் திரும்பி வந்தான். வீட்டு வாசலுக்கு வந்ததும் அம்மா என்று கூப்பிட்டான். கதவு பூட்டியே இருந்தது. அவன் கதவை தட்டினான், பதில் இல்லை. பின்னர் அக்கம் பக்கத்தினர் சொல்லினார்கள், உன் அம்மா அங்குள்ள பெரிய ஆலமரத்தடியில் இருக்கிறார். அவன் ஓடிப்போய் தன்னுடைய அம்மாவை பார்த்தான். அவள் கண்களில் கண்ணீர், முகத்தில் புன்னகை. அவள் சொன்னாள், மகனே, நான் கதவை பூட்டியதில்லை. என் மனதின் கதவு உனக்காக எப்போதும் திறந்தே இருந்தது. அந்தச் சொற்கள் அவனை நெகிழ வைத்தன. அவன் புரிந்து கொண்டான், அன்புதான் உலகிலேயே பெரிய திறவுகோல். இந்த குறளும் கதையும் நமக்குச் சொல்லும் உண்மை, அன்பு இருக்கும் இடத்தில் பூட்டு தேவையில்லை.